பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வருஷம் தீபாவளி பரிசுங்கிறது நாட்டு மக்களுக்கு இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து ஜிஎஸ்டியுடைய வரி குறைக்கப்பட்டதால் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பெனிஃபிட்டுங்கிறது மக்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜிஎஸ்டியுடைய இந்த வரி குறைப்புங்கிறது உண்மையிலே மக்களுக்கு போய் சேராது, அவங்களுக்கு இதில் பெரிய பெனிஃபிட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுத்தில் எது வந்து நம்ம எடுத்துக்கலாம், உண்மையிலே ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டது நமக்கு பெனிஃபிட்டாக இல்லையா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். ஜிஎஸ்டி வரி குறைப்புங்கிறது நமக்கு பெனிஃபிட்டா இல்லையா டீட்டெயிலாக பார்த்தலாம் வாங்க. ஜிஎஸ்டி ரேட்ஸ்லாம் வந்து குறைச்சிருக்காங்க, அதனால் வந்து கண்டிப்பாக நிறைய ப்ராடக்ட்ஸுடைய ரேட்லாம் வந்து குறைய போகுதுன்னு சொல்கிறாங்க. அது நமக்கு பெனிஃபிட்டை தருமா தராதா அப்படிங்கிற கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி வெறும் ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சிருச்சுப்பா அதனால் வந்து நமக்கு பெரிய சேவிங்ஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லைனா டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது அதனால் பெரிய அளவுக்கு நமக்கு வந்து சேமிப்பு கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறதோ சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அதில் நம்மளால் பெருசாக சேமிக்கவே முடியாது. நமக்கான சேமிப்புங்கிறது எப்படி தெரியுமா இருக்கணும், சரியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுல இருக்கணும். நம்ம போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஏன் வந்து சரியான சேவிங்ஸாக இருக்கும்னா அதுலேருந்து நமக்கு ரிட்டர்ன் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம பணம் நமக்காக பணத்தை சம்பாதிச்சு தரும். இன்னும் சரியாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய இன்கம்ல பத்துலேருந்து இருபது சதவீதம் அப்படிங்கிறத நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பண்ணணும். ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறீங்களா, ஐயாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக செலவு பண்ணணும். அப்போ தான் அது ஃபியூச்சரில் நல்லா வளர்ந்து உங்களுக்கான ஒரு ரிட்டர்ன் அப்படிங்கிறத கொடுக்கும். ஆனால் நிறைய பேருக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதே சரியாக தெரியாது. இன்னும் சில பேருக்கு பயங்கரமான பயங்கிறது இருக்கும். நம்ம மார்க்கெட்லாம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பணம் போயிருச்சுன்னா மொத்த பணத்தையும் நம்ம இழந்துட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயங்கிறது இருக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கிற மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் நல்லா செயல்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு அதுலேருந்து கூடுதலாக இன்னும் அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பஜாஜ் அலையன்ஸ் லைஃப் வந்து அவங்களுடைய B S E five hundred enhanced value fifty index fund அப்படிங்கிற புது என்எஃப்ஓ மூலமாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தான். அதாவது இன்னும் எட்டு நாள் தான் இருக்குது. அந்த என்எஃப்ஓவில் பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுங்கிறதுக்கான லிங்க்குங்கிறத கீழே கமெண்ட்லையும் அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், முழுசாக அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தொகையிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத செய்ய ஆரம்பிக்கலாம். இதோட என்ஏவி வேல்யூ அப்படிங்கிறது பத்து ரூபாயிலிருந்து தொடங்குது. இந்த ஃபண்டுங்கிறது எந்த இண்டெக்ஸை பேஸ் பண்ணியிருக்கோ அதோடைய கடந்த ஐந்து வருட சிஏஜிஆர் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு சதவீதமாக இருக்குது. அதுவே பத்து வருஷத்துடைய சிஏஜிஆருங்கிறது இருபத்தி ஒரு சதவீதமாக இருக்குது. பஜாஜ் அலையன்ஸ் லைஃப் வந்து இதே இண்டெக்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த என்எஃப்ஓவும் லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இதே அளவுக்கான ரிட்டர்னுங்கிறத நாம இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம கட்டக்கூடிய ப்ரீமியமை விட நூற்றி இருபது மடங்கு அதிகமான லைஃப் கவர் அப்படிங்கிறதும் நமக்கு இதில் கிடைக்கும். ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தொகைக்கு வரக்கூடிய ரிட்டர்னுக்கு சுத்தமாக நீங்கள் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. என்ஆர்ஐ இருந்தீங்கன்னா கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பெனிஃபிட்டாக இருக்கும். அதை செக் பண்ணி பார்க்கறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். இந்த கியூஆர் கோட் மூலமாகவும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். மறந்துடாதீங்க, இந்த என்எஃப்ஓவில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது செப்டம்பர் பதினெட்டு தான். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதனால் உடனே இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில். சரி, இப்போ ஜிஎஸ்டிங்கிறது எப்படி குறைக்கப்பட்டது, பெனிஃபிட்டாக இல்லையா அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இப்போ குறைக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி zero percent, five percent, twelve percent, eighteen percent, twenty eight percent, அதுக்கப்புறமா ஃபார்ட்டி பர்சன்ட் அளவுக்குலாம் டேக்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு, ஜிஎஸ்டிங்கிறது இருந்துச்சு. அதுலேயும் ஒரு சில ஸ்லாப்லாம் பார்த்தீங்கன்னா twenty eight percent plus cess அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது எல்லாத்தையுமே இப்போ மாற்றிருக்காங்க. எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னா, இப்போது zero percent, five percent, eighteen percent, அப்புறம் ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிற ஸ்லாபுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. நடுவில் இருந்த twelve percent, twenty eight percent அப்படிங்கிறத மொத்தமாக தூக்கிட்டாங்க. இப்போ அந்த ஸ்லாப் அப்படிங்கிறதே இல்லை. ஒரு சில வரிகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில பொருட்களுக்கான வரிகள் வந்து டுவெல் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் ஆயிருக்கு. அந்த மாதிரிலாம் மாற்றங்கள் வந்து வந்திருக்கு. எந்தெந்த பொருட்களுக்கு எப்படிலாம் வந்து மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத ஓவராலாக ஒரு கழுகு பார்வையில் நம்ம பார்த்துருவோம். பன்னீர் சென்னாலாம் மாதிரியான பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அஞ்சு சதவீதமாக இப்போ வந்து இருந்துச்சு. அதை ஜீரோ சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது வரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் கறி இருக்குல்ல, இறைச்சி, இறைச்சிக்கு வந்து பன்னெண்டு சதவீதம் அளவுக்கு வரிங்கிறது விதிக்கப்பட்டிருந்தது. இப்போ அது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. இனிப்பு மாதிரியான தின்பண்டங்கள் இருந்தது இல்லையா, அதுக்கு பதினெட்டு சதவீதம் வரிங்கிறது இருந்தது. இப்போ அது அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. இந்த சாக்லேட், காஃபி பொடி, நூடுல்ஸு, பேக்கரி பொருட்கள் இது எல்லாத்துக்குமே எயிட்டீன் பர்சன்ட் அளவுக்கான டேக்ஸுங்கிறது முன்னாடி இருந்துச்சு. இப்போ அதை ஃபைவ் பர்சன்ட்டாக குறைச்சிட்டாங்க. நடுவில் வந்து அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்பார் இல்லையா, ஏங்க நீங்கள் பன்னுக்கு வந்து ஒரு டேக்ஸுங்கிறது இருக்குது, க்ரீமுக்கு ஒரு டேக்ஸுங்கிறது இருக்குது, நான் க்ரீம் பண்ணுன்னு இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொண்டு வந்தேன்னா அதுக்கு வந்து இன்னொரு டேக்ஸுங்கிறது இருக்குது, இப்படி எல்லாமே வேறு வேறு டேக்ஸாக இருந்தால் கன்ஃபியூஷனாக இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் கொஞ்சம் ஃபன்னாக பேசினார். அது வந்து பயங்கரமாக வந்து ஹிட்பேக் ஆச்சு. உடனே அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குற அளவுக்குலாம் சீன் நடந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த பிரச்சனையை இந்த ஸ்லாப் சேஞ்சஸில் வந்து கவர்மெண்ட் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இப்போ தனித்தனி டாக்ஸேஷனுங்கிறது இருந்துச்சு இல்லையா, இப்போ அப்படி இல்லாமல் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஒரே டாக்ஸேஷனுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா மூணு டாக்ஸேஷன் இருந்தது அப்படின்னா அது ரெண்டு டாக்ஸாக வந்து மாற்றிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, பாப்கார்னுக்கு வந்து நம்ம தனியாக வாங்குகிறோம், லூஸில் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு ஃபைவ் பர்சன்ட் டாக்ஸேஷனுங்கிறது முன்னாடி இருந்துச்சு. ஜிஎஸ்டியில் ஃபைவ் பர்சன்ட் நம்ம கட்டணும். அதே சமயத்தில் அது பேக்கெட்டில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இந்த கேரமல் பாப்கார்ன் சொல்லுவாங்களா, இனிப்பாக இருக்கும்ல, அதை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது எயிட்டீன் பர்சன்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போது அதை டோட்டலாக மாற்றிட்டாங்க. இந்த லூஸில் வாங்குகிற பாப்கார்னாக இருந்தாலும் சரி, அதை பேக்கெட்டில் வாங்கினாலும் சரி, ரெண்டுத்துக்குமே ஃபைவ் பர்சன்ட் தான். அதே சமயத்தில் கேரமல் பாப்கார்னாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எயிட்டீன் பர்சன்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த பால் மாதிரியான அத்தியாவசிய பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பொருட்களுக்கு முன்னாடி ஐந்து சதவீதம்ங்கிறது டாக்ஸேஷனாக இருந்தது, ஜிஎஸ்டி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை ஜீரோவாக மாற்றிருக்காங்க. அது மாதிரி ரொட்டி, பரோட்டா அந்த மாதிரி இந்தியன் பிரெட்ஸுக்கு முன்னாடி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு டேக்ஸ் அப்படிங்கிறத நம்ம கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கெல்லாம் டேக்ஸுங்கிறதே கிடையாது. சரி, இது மாதிரி சாப்பிட்ற பொருள் தாண்டி வேறு என்ன மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு வந்து டேக்ஸ்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தா வெஹிக்கிள்ஸை பார்ப்போம். மோட்டார் இண்டஸ்ட்ரி எடுத்து பார்க்கலாம். மோட்டார் இண்டஸ்ட்ரியில் த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு கீழே இருக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள்ஸ்க்கெலாம் எயிட்டீன் பர்சன்ட் அளவுக்கான டேக்ஸுங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஸ்கூட்டர்ஸ், பைசைக்கிள்ஸ் எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி எயிட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அதே சமயத்தில் த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு மேலே இருக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள் இருக்கும்ல, அதுக்கெலாம் ஃபார்ட்டி பர்சன்ட் அளவுக்கான ஜிஎஸ்டி அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணுறாங்க. முன்னாடி இது டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ப்ளஸ் செஸ்ஸாக இருந்துச்சு, இப்போ அது வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் கார்களுக்கான ஜிஎஸ்டியில் ஒரு சின்ன நுணுக்கமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு குறைவான நாலு மீட்டருக்கு குறைவாக இருக்கக்கூடிய சின்ன ரக கார்லாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் இருபத்தெட்டு சதவீதமாக இருந்த வரிங்கிறது பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதுவே ஆயிரத்தி இரநூறு சிசிக்கு மேலே இருந்து நாலு மீட்டருக்கு அதிகமான கார்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நாற்பத்தி மூணு சதவீதத்தில் இருந்து நாற்பது சதவீதமாக ஜிஎஸ்டி அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்யூவிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டாக குறைக்கப்பட்டிருக்கு. பஸ், ஆட்டோ மாதிரியான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்க்கெலாம் இருபத்தெட்டு சதவீதமாக இருந்த பழைய வரிங்கிறது இப்போ பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. இதை விட முக்கியமான மேட்ரு சினிமா டிக்கெட்டு. சினிமா டிக்கெட்டுங்கிறது நூறுரூவாய்க்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது பன்னெண்டு சதவீதமாக முன்னாடி இருந்துச்சு, இப்போது அதுக்கு அஞ்சு சதவீத வரி தான். அதே மாதிரி சினிமா டிக்கெட்டுங்கிறது நூறுரூவாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு சதவீதம் வரி அப்படிங்கிறது இருந்துச்சு, இப்போ அது நாற்பது சதவீத வரியாக மாற்றப்பட்டிருக்கு. இதில் என்னன்னா நூறுரூவாய்க்கு கீழே டிக்கெட்டே கிடையாது. ஒரு சில இடத்துலலாம் இருக்குது, பத்து ரூபா டிக்கெட்டு, இருபது ரூபா டிக்கெட்லாம் இருக்குது, ஃப்ரண்ட் ரோவில் உட்காரலாம் அப்படின்னு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரியான டிக்கெட்டுங்கிறது நேராக போய் வாங்குற மாதிரியான ஒரு சூழல் தான். நம்ம அதிகமாக ஆன்லைனில் தான் வாங்குகிறோம். நூற்றி இருபது ரூபா டிக்கெட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். இப்போ அது ஃபார்ட்டி பர்சன்ட்டாக மாறி இருக்கு. இதில் எந்த செக்டாருக்கு வந்து அதிகமான டேக்ஸ் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சின் செக்டார், பாவ செக்டாருக்கு தான் இது வந்து அதிகமாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாவ செக்டார்னா, எந்தெந்த கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குன்னு சமூகத்தில் வரையறை செய்யப்பட்டிருக்கோ அந்த கெட்ட பழக்கங்களுடைய டேக்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. பான் மசாலா, சிகார்ஸ், சிகரெட் மாதிரியான டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், பீடி, இது எல்லாத்துக்குமே நாற்பது சதவீதம் அப்படிங்கிறது டாக்ஸேஷனாக கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா அது twenty eight percent plus cess அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்போ அது ஓவராலாக ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு வந்து இப்போ டாக்ஸுங்கிறதே இல்லை, ஜிஎஸ்டிங்கிறதே இல்லை அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து இனிமேல் ஜிஎஸ்டியே கிடையாது அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது முன்னாடி எயிட்டீன் பர்சன்ட் அளவுக்கு இருந்தது, அதை இப்போ மொத்தமாக இல்லைன்னே சொல்லியிருக்காங்க. இது எதிர்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தின ஒரு விஷயம். அதாவது அடிப்படையாகவே எல்லாருக்குமே இன்சூரன்ஸுங்கிறது தேவை, ஆனால் ஏழை எளிய மக்களால் இன்சூரன்ஸுங்கிறதே வாங்க முடியல. ஏன்னா டேக்ஸுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பேர்டனாக இருக்குது. டேக்ஸை வந்து குறைக்கணும், டேக்ஸே இல்லாமல் இருந்ததுன்னா அதிகமான பேர் வந்து இன்சூரன்ஸ் எடுப்பாங்க, அது அவங்களுக்கு பெனிஃபிட்டை வந்து தரும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி டியூஷன் ஃபீஸ் இருக்கு இல்லையா, ஸ்கூலுக்கு நம்ம கட்டக்கூடிய ஃபீஸு, வொக்கேஷ்னல் கோர்சஸ்க்கெலாம் நம்ம வந்து ஃபீஸ் கட்டுவோம் இல்லையா, அதுக்கெலாம் இப்போ டேக்ஸுங்கிறதே கிடையாது. முன்னாடி அது பதினெட்டு சதவீதம் வரைக்கும் வந்து நம்மக்கிட்ட ஜிஎஸ்டிங்கிறத வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து சுத்தமாக இல்லை. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, இந்த டாக்ஸேஷன் குறைச்சது மக்களுக்கு நேரடியாக பலன் தருமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு தொடர்ந்து இருக்கு. ஏன் திடீர்னு டேக்ஸுங்கிறத குறைச்சாங்க? டேக்ஸ் குறைக்கப்பட்டதுக்கான காரணம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு அமைச்சர்களை வச்ச ஒரு குழுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த டேக்ஸ்லாம் வந்து நம்ம ஜிஎஸ்டி வந்து குறைக்கலாமா வேணாமா, எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்க்கு எப்படி நியமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கிறதுக்கு, அதை பற்றின ஒரு நாம்ஸை உருவாக்குறதுக்கான ஒரு குழுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அந்த குழு அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் தொடர்ந்து விவாதங்கள்ங்கிறது நடந்து அதன் மூலமாக தான் இந்த ஜிஎஸ்டி ஸ்லாப் அப்படிங்கிறது புதுசாக இப்போ கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்படி நடந்த அந்த விவாதங்களை பல விஷயத்தெல்லாம் அனலைஸ் பண்ணாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போது உலகளாவிய அளவில் இந்தியாவுடைய நிலைங்கிறது எப்படி இருக்குது, அதோடைய க்ரோத் எப்படி இருக்குது, அமெரிக்கா வந்து டேரிஃப் வந்து விதிச்சிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்தியாவில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டு வரணுங்கிறதெல்லாம் கூட அனலைஸ் பண்ணி தான் இந்த ஸ்லாப் வந்து நம்ம ரிவைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கவர்மெண்ட் சைடில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு கவர்மெண்ட் கொண்டு வந்தது மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா அது இந்த ப்ராடக்டை வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்கல்ல, அந்த பிஸ்னஸால் தான் அது நடக்கும். அதாவது தொழிலதிபர்கள், தொழில் நிறுவனங்கள் அவங்க கையில் தான் இது இருக்குது. அவங்க இதை சரியாக செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்குது. அதாவது இப்போ இன்சூரன்ஸுக்கு வந்து டோட்டலாக வந்து டேக்ஸ் அப்படிங்கிறதே கிடையாது. ஆனால் இப்போ நம்ம ஒரு ப்ரீமியம் கட்டிட்டு இருப்போம் இல்லையா, அதோட டேக்ஸை சேர்த்து நம்ம கட்டுறோம். ஆனால் இப்போ டேக்ஸே இல்லைன்னா அதுவும் நமக்கு பெனிஃபிட்டாக ஆகணும் அப்படின்னு யோசிச்சு ப்ரீமியமோடைய ரேட்டை அதிகமாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிவி, ஏசிக்கெலாம் வந்து இப்போ டேக்ஸ் குறைச்சிருக்காங்க. இந்த டாக்ஸேஷனுங்கிறது குறைக்கப்பட்டதுனால நமக்கு அந்த பொருட்களுடைய விலையும் குறையணும். ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த ரேட்டுங்கிறத விட நம்ம கம்மியான ரேட்டுக்கு நம்ம அதை வாங்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதோட ரேட்டு பேஸ் ப்ரைஸை இன்னும் அதிகமாக்கிட்டு அதுக்கு இந்த குறைக்கப்பட்ட டேக்ஸை ஆட் பண்ணி அதே ரேட்டுக்கு தான் நமக்கு விற்பாங்க. அந்த கம்பெனிகளுக்கு அதன் மூலமாக பெரிய அளவுக்கான லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் மக்களுக்கு அது நன்மை செய்யுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி தான். இந்த ஜிஎஸ்டி குறைப்புங்கிறது உண்மையிலே பலன் தருமா? நீங்கள் வந்து கம்மியான விலையில பொருட்கள் வாங்குவீங்க அப்படிங்கிற உங்கள் நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான சர்வே அப்படிங்கிறத செய்கிறாங்க. இதை பற்றி நிறைய அமைப்புகள் சர்வேஸ் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து மக்களுக்கு வந்து இதில் நம்பிக்கை இருக்கா, ரேட்டு வந்து குறைஞ்சிரும், கம்மியான விலையில இனிமேல் நம்ம பொருட்களை வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற சர்வே எடுக்கப்பட்டதில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமான நபர்கள் வந்து இல்லை, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, இவங்கெல்லாம் உண்மையிலே ரேட்டை கம்மியாக்கி தான் நமக்கு தருவாங்களா அப்படிங்கிற கான்ஃபிடண்டே எங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் பதில் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நாமளே நம்ம பார்த்துருக்கோம்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு இ பைக் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு விலைக்கு விற்றாங்க அப்படின்னா அதுக்கு மானியமாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வருதுன்னு வைங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வருது அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா மீதி நம்ம கட்டி அந்த இ பைக்குங்கிறது எடுத்துருக்கணும். ஆனால் இந்த இ பைக் கம்பெனிஸ்லாம் என்ன தெரியுமா பண்ணாங்க, ஐம்பதாயிரம் ரூபா விற்றுக்கிட்டு இருந்த அந்த பைக்குடைய விலையை அதுக்கப்புறமா ஒரு லட்ச ரூபா மாற்றிட்டாங்க. இப்போ இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து மானியமாக இருபத்தஞ்சாயிரம் வருதுன்னு வச்சுக்கோங்க, மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நாம போட்டாகணும். அதாவது கவர்மெண்ட் தர்ற காசையும் தாண்டி அதுக்கு மேலேயும் நம்ம காசு கட்ட வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா அவங்க ஃபஸ்ட்டே விற்றுக்கிட்டு இருந்தால் அதே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்படி கவர்மெண்ட்டோட பெனிஃபிட்டுங்கிறது மக்களுக்கு வந்து சேர விடாமல் இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நடுவில் ஏதாவது ஒரு வேலையை பார்க்குறாங்க. இதை தடுக்கிறதுக்கான மெஷர்ஸை வந்து கவர்மெண்ட் தான் எடுக்கணும். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த டேக்ஸ் ஸ்லாப் மூலமாக மக்களுக்கு பலன் போய் சேர்றதுக்கான எல்லா விஷயங்களும் அவங்க கவனித்து அதை விட அதிகமான விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாலோ இல்லை கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலோ அது மேலே ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாக நடக்கும். முன்னாடி இப்படி கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த டேக்ஸ் பெனிஃபிட் அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேர்றதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு அமைப்பு அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. அந்த அமைப்புடைய பேர் நேஷனல் ஆன்டி ப்ராஃபிட்டரிங் அத்தாரிட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இந்த ஜிஎஸ்டி ஸ்லாபை குறைச்சதை வச்சு அதிகமாக பெனிஃபிட் அடையாமல் இருக்கிறத செக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த அமைப்பை வந்து டிசால்வ் பண்ணிட்டாங்க. கலைச்சதுக்கு அப்புறமா அதோடைய பவர்ஸ் அப்படிங்கிறத அடுத்து காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இன்னொரு அமைப்புக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அப்பலேட் ட்ரிபியூனல் அப்படிங்கிற இன்னொரு அமைப்புக்கு அதோடைய பொறுப்புகள்லாம் மாற்றப்பட்டுச்சு. இப்போ இந்த ஸ்லாப்லாம் குறைச்சிருக்காங்களே, இந்த ஸ்லாப்லாம் வந்து சரியாக மக்களுக்கு போய் சேருதா, அதோட பெனிஃபிட்ஸ் போய் சேருதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கான மெஷர்ஸை கவர்மெண்ட் எடுக்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றின அறிவிப்புங்கிறது நமக்கு இது வரைக்கும் வரல. வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நிறைய மாநிலங்கள் வந்து தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் வந்து இந்த ஸ்லாப்ஸ் குறைச்சதுனால எங்களுக்கு பெரிய அளவுக்கான ரெவன்யூங்கிறது அடிபடும், அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சுருக்கீங்க, அதை எப்படி அமலுக்கு கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து முன் வச்சுருக்காங்க. அதற்கு இன்னும் போதிய அளவுக்கான பதிலுங்கிறது வரல. அது என்ன மாதிரியான சொல்யூஷனை நோக்கி போக போகுது, இல்லை மறுபடியும் ஸ்லாப் ஏற்றுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதில் எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து கரெக்டான ஜிஎஸ்டியை ஃபாலோ பண்ணி நமக்கு தரப்போகிறாங்க, அதில் நமக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் பாரு ஜிஎஸ்டியை குறைச்சிட்டாங்கனால மக்களுக்கு சரியான ரேட்டை கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்ச காலம்லாம் முடிஞ்சு போச்சு. நம்மக்கிட்டேருந்து எவ்வளோ கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறத யோசனையில தான் இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாம் நம்ம பணத்தை சேஃபாக வந்து சேவ் பண்ணி வைக்கிறது நல்லது. மறுபடியும் ஒரு குயிக் ரிமைண்டர், நான் ஏற்கனவே சொன்னேன்ல அந்த என்எஃப்ஓ பற்றின ஒரு ரிமைண்டர். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஃப்யூச்சருக்கு நம்மளை செக்யூர் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம ஃபேமிலியை செக்யூர் பண்ணிக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக தேவை. அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் பஜாஜ் அலையன்ஸ் வந்து அவங்களுடைய புது என்எஃப்ஓ மூலமாக நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. அதாவது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க்குங்கிறத கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கேன். இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்படி படித்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். மாதம் ரெண்டாயிரம் ரூபா அளவில் இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்கள் ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக பெனிஃபிட் தரக்கூடிய ஒன்றா இருக்கும். சரி, ஓகே, because புது ஜிஎஸ்டி ஸ்லாப்ஸோடைய ஒரு எக்ஸ்ப்ளனேஷனுங்கிறது உங்களுக்கு ஒரு பிக்சர் கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். இதோடைய சேஞ்சஸ்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.